நீதிக்கு வாரிசு அரசியல் தடையா தடை இல்லையா?
கலைஞருடைய மூத்த பிள்ளை யாரு? மூகா முத்து. அல்லது கலைஞருடைய அடுத்த நிலை யாரு? மூக அழகிரி. ஸ்டாலின் அவர்களுக்கு முன்னால பல மூத்தோர் இருக்கிறாங்கல்ல, அப்படி போகல. அது அரசாட்சி முறையில, மன்னராட்சி முறையில அப்படிதானே மூத்த வாரிசுகளுக்கு தானே இடம் கொடுத்திருக்கிறாங்க.
எல்லா வாரிசுகளும் அதிகாரத்துக்கு வந்துட முடியாது. ஆனா அதிகாரத்துக்கு வரணும்னா வாரிசுல ஒன்னா இருக்கணும். அப்படி எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்கள் சொல்ற உதாரணம் அப்படிதான் இருக்குது.
இல்ல, அது இல்ல, அது வந்து அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா அடிப்படையில் ஜனநாயகம் என்பது என்ன?
அந்த கட்சிக்குள்ள அது வந்து எல்லாரும் அக்செப்ட் பண்ணிட்டாங்கனாக்கா அது வந்து அது பப்ளிக்ல அந்த ஒரு கொஸ்டினே பண்ண முடியாது.
லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லையே. லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை. இது பிறப்பால வரக்கூடியதானே. இப்ப நீங்க சொல்லக்கூடிய அந்த சனாதன தர்ம ஆர்குமெண்ட்டுக்கு இதற்குமான ஒப்புமைகள் வந்து ரொம்ப வலுவா இருக்கு இல்லையா சார்? மக்களுக்கு சாய்ஸே கொடுக்கலையா அவங்க? மக்களுக்கு சாய்ஸே இல்லையா?
மக்களுக்கு சாய்ஸ் கொடுக்க முடியாதுல்ல.
ஒரு குடும்பத்துக்கு மட்டும்தான் அதிகாரம் சுத்தி வருது இல்லையா?
இல்ல, கட்சி சம்பந்தமான நிர்வாகத்துல மக்கள் தலையிட முடியாது. அந்த கட்சி எடுத்த முடிவு தப்புன்னா தேர்தலில் அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. தேர்தலையும் அவங்கள தேர்ந்தெடுக்கிறாங்களே.
அப்ப வாரிசு அரசியல் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
அது வாரிசு அரசியல் அவங்க பார்க்கல. இப்ப இந்த கட்சிக்குள்ள அப்படி நிறைய பேர் இருந்தாலும் கூட ஸ்டாலின் ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க?
இல்ல இல்ல இல்ல, நான்
அவரு நீண்ட காலமா அந்த கட்சிக்குள்ள இருந்திருக்கிறாரு. அவர் பல பதவிகள் இருந்திருக்கிறாரு, போராடி இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவர் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருந்திருக்காங்க.
அது.